Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன், மட்டன், மீன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்படின்னா இந்த வாரம் கொஞ்சம் வித்தியாசமாக நண்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். ஏன்னா நண்டு அப்படிங்கிறது நம்ம நாக்குக்கு விருந்து கொடுக்கறதோடு அமைகிறதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப சுவையாகவும் இருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியமானதும் கூட. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டில் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நண்டில் கனிம சத்துக்களும் அதிக அளவில் இருக்குது. மேலும் நண்டில் கொழுப்பு சத்துக்கள் மற்றும் கலோரிகள் மிக குறைவு. எனவே இத்தகைய நண்டை டயட்டில் இருக்கிறவங்க சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் நண்டு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளும் இது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இரத்த சோகையை தடுக்கிறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இரத்த சிவப்பணுக்கள் குறையும் போது தான் இரத்த சோகை ஏற்படுது. நண்டுல இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு தேவையான விட்டமின் பி டுவெல் அப்படிங்கிற சத்து அதிக அளவில் இருக்கு. எனவே நண்டை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். உடல் எடையை குறைக்கிறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நண்டுல கலோரிகள் மிக மிக குறைவு. நூறு கிராம் நண்டுல ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் அளவு தான் கொழுப்பு சத்து இருக்குது. மீதமுள்ள கலோரிகள் எல்லாமே புரதத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஆகவே உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க சீ ஃபுட் எடுத்துக்கிறது நல்லது. சீ ஃபுட்லேயுமே நண்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எடை குறைப்பு மேற்கொள்கிறவங்க நண்டு இறைச்சியை அடிக்கடி எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா உடல் எடை குறையிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். முகப்பரு வராமல் தடுக்கிறதுலையும் வந்த முகப்பருக்களை கட்டுப்படுத்துறதுலையும் நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முகத்தில் பருக்கள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா நண்டை சாப்பிட்றது நல்லது. இப்போ மோஸ்ட்லி முகப்பரு எதனால வரும்? முகத்தில் எண்ணெய் வலியுள்ள அந்த எண்ணெய் சுரப்பினால தான் முகப்பரு வரும். நண்டில் இருக்கக்கூடிய ஜிங்க்கு இந்த எண்ணெய் சுரப்பியை கட்டுப்படுத்துது. அதனால முகப்பருவும் சரியா போயிடும். முகப்பரு வராமலும் தடுக்கலாம். உடல் வளர்ச்சியை அதிகரிக்க செய்கிறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நண்டுல இருக்கக்கூடிய புரோட்டீன் ஒருவருடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளுக்கும் மிகவும் இன்றியமையாதது. எனவே குழந்தைங்களுக்கு நண்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நண்டு சாப்பிட்டுட்டே வரும்போது முடி, நகம், சருமம் போன்றவற்றையும் ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக இருந்துச்சுன்னா நுண்கிருமிகள் எல்லாமே நம்மளோட உடம்பை தாக்கி நோய்களை உண்டாக்க கூட வழிவகுத்துரும். அதனால உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தக்கூடிய நண்டை வாரத்துல ஒரு நாள் சாப்பிட்றது நல்லது. நண்டு இறைச்சியில் இருக்கக்கூடிய செலினியம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஊக்குவிச்சு தீங்கு விளைவிக்கக்கூடிய கூறுகளிடமிருந்து போராட உதவுது. அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்க உதவுது. முடக்குவாத பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செலினியம் அப்படிங்கிறது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? செலினியம் மற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளோடு சேர்ந்து விஷத்தன்மையுள்ள அழுத்தத்தை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆய்வு ஒன்றுலையும் செலினியம் உடல்ல குறைவாக இருந்தாதான் அது மூட்டுகளில் வீக்கத்தை ஏற்படுத்துறதோடு மூட்டுகளில் கடுமையான வலியை ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே செலினியம் அதிகமாக நிறைஞ்சிருக்கக்கூடிய நண்டை வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டுட்டே வரும்போது முடக்குவாதத்திலிருந்து முற்றிலும் விடுபடலாம். பார்வை திறனை அதிகரிக்க செய்யறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நண்டுல விட்டமின் ஏ சத்து அதிக அளவில் இருக்குது. இதனால உங்களோட பார்வை திறன் அதிகரிக்கும். கரிம கூறுகளான ரெட்டினால், ரெட்டினியோக், பீட்டா கரோட்டின் ஆகியவை கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல முக்கிய இடம் பிடிக்குது. கண் புரை மற்றும் கருவிழி சிதைவு போன்றவற்றை தடுக்கிறதுக்கு நண்டு ஒரு சிறந்த தீர்வா அமையுது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது உடல்ல கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், செலினியம் மற்றும் தாமிரம் ஆகியவை நண்டுல அதிகமாக இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு உடல்ல அதிகரிச்சிச்சுன்னா மாரடைப்பு, வாதம் உண்டாகும் அபாயம் ஏற்படும். இதய நோயாளிகள் கொலஸ்ட்ரால் மற்றும் கலோரிகள் அளவுல ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப கவனமா இருக்கிறதோடு மட்டும் இல்லாம இந்த கொலஸ்ட்ராலும் கலோரிகளும் குறைவா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இத்தகைய இதய நோயாளிகளுக்கு நண்டு ஒரு சிறந்த உணவா அமையும். இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. நிறைவுற்ற கொழுப்பு, அதாவது கொழுப்பு சத்துக்கள் நண்டு இறைச்சியில குறைவாக தான் இருக்குது. உடல் கொலஸ்ட்ராலை உறிஞ்சுவதை தடுக்கிறதோடு மட்டும் இல்லாம கெட்ட கொலஸ்ட்ரால் ஆல்ரெடி நம்ம உடம்புல இருந்தாலும் அதை மலம் வழியாக வெளியேற்ற நண்டுல இருக்கக்கூடிய ஸ்டீரால் அப்படிங்கிற கூறு உதவுவதாக ஒரு ஆராய்ச்சியில நடந்த முடிவுகள் தெரிவிக்குது.
மனநலத்தை பாதுகாப்பாக வைக்கிறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அறிவாற்றல் மற்றும் கவனத்தை அதிகரிக்கக்கூடிய பண்பு நண்டுல இருக்கக்கூடிய புரதம், ஜிங்க் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள்ல இருக்குது. மைய நரம்பு மண்டலத்தில் உருவாகக்கூடிய மெலின் அப்படிங்கிற இரத்த கொழுப்பை வலிமைப்படுத்தி நரம்பு மண்டலத்தை பாதுகாக்க நண்டு உதவியாக இருக்குது. இதனால நரம்பு பாதையில வீக்கம் உண்டாகுள்ள அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் நண்டு முக்கிய பங்கு வகிக்குது. வாரத்தில் ஒரு நாள் நண்டு சாப்பிட்டுட்டே வரும்போது மனநலம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து முற்றிலும் விடுபடலாம். காயங்களை வேகமாக குணப்படுத்துறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காயம் அப்படி இல்லைன்னா புண் வந்துருச்சுன்னா அது குணமாகிறதுக்கு கொஞ்ச காலம் எடுத்துக்கும். அப்படி சீக்கிரமாக குணப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் அதுக்கு முக்கிய பங்காக இருக்குது. நண்டு இறைச்சி இத்தகைய காயங்களை ஆற்றுவதோடு மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக ஆற்றுது. நண்டில் இருக்கக்கூடிய zinc, vitamin B twelve, vitamin C ஆகியவை எரித்ரோசைடுகள் இருக்குல்ல, அதை உற்பத்தி செய்து இந்த எரித்ரோசைடுகள் தான் திசுக்களோட கட்டுமானத்துக்கு உதவுது. அதனால காயங்களும் வேகமாக குணமாயிருது. புராஸ்டேட் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காட்மியம், ஆர்சனிக், சில்வர், மெர்க்குரி போன்றவற்றில் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய தன்மையை போக்கும் அளவுக்கான செலினியம் நண்டு இறைச்சியில் இருக்குது. இதனால புற்றுநோய் அணுக்களை போக்குறதுல விரைந்து செயல்படவும் கட்டிகளின் வளர்ச்சியை தாமதப்படுத்தவும் நண்டு முக்கிய பங்கு வகிக்குது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்கக்கூடிய நண்டு இறைச்சி போன்ற உணவுகள் புராஸ்டேட் புற்றுநோய் உடல்ல மற்ற பகுதிகளுக்கு வராமல் தடுக்க உதவுவதாக கிளினிக்கல் கான்சர் ஆராய்ச்சி என்னும் ஒரு ஆய்வு கூறுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நண்டுல குரோமியம் அதிகம் இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவு, இன்சுலின் அளவு ஆகியவற்றை குறைக்க உதவுது. டைப் டூ நீரிழிவு நோயாளிகளின் இன்சுலின் அளவை சீரான நிலையில பராமரிக்கவும் சிறந்த உணவா நண்டு இருக்குது. அதனால நீரிழிவு நோயாளிகள் எந்த ஒரு பயமும் இல்லாம நண்டை தங்களோட உணவுல சேர்த்துட்டு வர்றது நல்லது. ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறதுல நண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மற்றும் தசைகளோட இயக்கத்துக்கு மெக்னீசியங்கிற சத்து தான் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த மெக்னீசியம் நண்டுல அதிக அளவில் இருக்குது. இதனால நரம்புகள் உடலுக்கு ஏற்றவாறு தளர்ந்து இரத்த அழுத்தத்தோட அளவை சீராக மாத்துது. வாரத்துக்கு ஒரு முறை நண்டை சாப்பிட்டுட்டே வரும்போது இரத்த அழுத்தம் சீராக இருக்கும்.
கர்ப்ப காலத்தில் நண்டு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கர்ப்ப காலத்தில் நண்டு சாப்பிட்றதுனால பலவிதமான நன்மைகளை பெற முடியும். நண்டுகளில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் குழந்தையினுடைய அறிவாற்றல் வளர்ச்சியை அதிகரிக்க உதவும். நண்டுல புரதம் மற்றும் இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்குது. இது கர்ப்ப காலத்துல இரத்த சோகை ஏற்படுவதை தடுக்க உதவுது. அது மட்டும் இல்லாம நண்டுல இருக்கக்கூடிய செலினியம் நமது உடலை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்க உதவுது. கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள் உங்க டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நண்டு சாப்பிடுங்க. குறிப்பு: ஒவ்வாமை, அலர்ஜி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க நண்டு சாப்பிட்றத தவிர்த்துடுறது நல்லது. இந்த வீடியோவில் எல்லா நாளில் சாப்பிட முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது நண்டு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நண்டு பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.